வருகின்ற ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக நன்னாள். ஏழு நாட்கள் ஏழு தமிழ் மந்திரம். முருகப்பெருமானை ஸ்தோத்திரம் செய்ய பல மந்திரங்கள் இருந்தாலும் கிருபானந்த வாரியார் அவர்களால் கூறப்பட்ட ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஏற்றது போல அமைந்துள்ள முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு மந்திரத்தையும் நம்ம இந்த ஏழு நாட்கள் கூறினோமேயானால் ஏழு நாட்களுக்குள் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறியே தீரும் என்பதாக கிருபானந்த வாரியாருடைய வாக்கு. அப்படி இன்றைய தினம் முதல் நாள்
திங்கட்கிழமை. துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயகா போற்றி, சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிகா போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதினின் பதன் போற்றி.
இந்த ஏழு நாட்களும் கூற வேண்டிய மந்திரங்களையும் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். தொடர்ந்து பார்ப்பவர்கள் அந்த மந்திரத்தையும் பார்த்து இந்த ஏழு நாட்களும் கூறி உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.